அதான் சார், இப்போ இந்த மனு வாங்குறது யார்?
அரசு அதிகாரிகள், அந்த முகாம்கள்.
அரசு அதிகாரிகள். அப்போ அரசு அதிகாரிகளே திமுகவோட ஆட்சி என்னோட வரக்கூடாது, இது அரசு அது அரசு அதிகாரிகளுக்கு எதிரான ஆட்சி, இந்த மனுக்கள் வந்து சரி பண்ணிட்டா மறுபடியும் ஆட்சிக்கு வந்துடுவாங்க, அதனால் இவங்க இவங்க கொடுக்கக்கூடிய மனுக்களை நம்ம வந்து அலட்சியமாக தூக்கி ஆற்றுலையோ இல்லை ரோட்லேயோ இல்லை கைலாங்கடையிலையோ எடைக்கு போடணும் அப்படிங்கிற மாதிரி சிந்திக்கிறாங்க.
ம்.
அப்படின்னா யாருடைய தப்பு?
ம்.
மனு வாங்குறது அரசு அதிகாரிகள்.
ம்.
அவர்கள் இந்த அரசாங்கத்தோடு இப்போ அவங்க வந்து கிட்டத்தட்ட சொல்ல போனால் அரசியல்வாதிகள் கூட கிடையாது. இப்போ அரசியல்வாதிகள் மனு வாங்கி இப்போ தூள் போட்டுட்டாங்கன்னா கூட அது ஒன்றும் பெருசாக நம்ம ஒரு அஞ்சு வருஷம் தான் இருப்பாங்க, அடுத்து இருக்க போகிறது இல்லைன்னு நினைக்கலாம்.
ம். ம்.
அதிகாரிகள் தொடர்ந்து இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் எப்படி அலட்சியமாக போடுவாங்க? இது வந்து முதல் இவங்க வந்து சொல்கிறது தப்பு. அதிகாரிகள் அப்படியே தான் இருப்பாங்க. மனுக்கள் வாங்கினதுக்கு ஏதோ ஒரு ரிசிப்டாச்சும் அவங்க கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது அதிகாரிகள் தான்.
ம்.
அப்படிப்பட்ட அதிகாரிகளே இந்த ஆட்சி ஆட்சியாளர்களுக்கு எதிராக சதி செய்கிறாங்க, சதி செஞ்சுருப்பாங்கன்னு சொல்கிறது, அதாவது நம்ம ஊரில் சொல்லுவாங்களா, மல்லாக்கப்படுத்திட்டு துப்பி கரெக்டாக துப்பிட்டா நம்ம மேலே விழுங்குற மாதிரி தான்.